காவிரி நதிக்கரையில் நாகரிகம் பிறந்து வளம் வளர்ந்த கொங்கு நாட்டின் சோழர், சேரர், பாண்டியர் பேரரசுகளின் வீரம் நிறைந்த பெருமையான மண் ஈரோடு. அந்த பெருமைமிக்க மண்ணின் இதயத்திலிருந்து எழுந்த வீரர் மாவீரன் பொல்லான். பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயரின் அத்துமீறலுக்கு எதிராக தீரன் சின்னமலையின் போர்ப்படையிலும் ஒற்றர் படையிலும் தளபதியாக செயல்பட்டவர். அரச்சலூர் அருகிலுள்ள நல்லமங்காபாளையம் கிராமத்தில் பிறந்த பொல்லான் சிறு வயதிலிருந்தே வாள், வில், மற்போர் ஆகியவற்றில் வல்லவரானார். அவரது ஊக்கமும் வீரத்தையும் உணர்ந்த தீரன் சின்னமலை பொல்லானை தன் படையின் முக்கிய தளபதியாக நியமித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் பவானி போர், ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டில் சென்னிமலை போர், ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றில் அரச்சலூர் போர் ஆகிய அனைத்திலும் தீரன் சின்னமலை பெறும் வெற்றிக்கான உறுதியான காரணமாக இருந்தவர் பொல்லான். ஆங்கிலேயர் படையில் ஒற்றராக நுழைந்து அவர் வழங்கிய துல்லியமான தகவல்கள்தான் ஒவ்வொரு போரிலும் சின்னமலையின் மறைமுக வெற்றிக்கு தீர்மானயமாக அமைந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் முதல் நாளில் ஜெயராமபுரத்தில் அனைவரின் முன்னிலும் கர்னல் ஹாரிசன் துப்பாக்கிச் சூட்டால் வீரமரணம் அடைந்தார். மக்களின் பல வருட கோரிக்கைக்கு பதில் அளித்து இவரது வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் விதமாக திராவிட மாடல் அரசு ரூபாய் நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் ஜெயராமபுரத்தில் மாவீரன் பொல்லானுக்கு முழு உருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை அமைத்துள்ளது. சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை என்றும் நிலைநிறுத்தும் உயர்ந்த நோக்குடன் இந்த நினைவு கலையரங்கத்தை அர்ப்பணித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Download ShareChat.